ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு தாய் தந்தைகள் இல்லாதவங்க தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது. அது தாய் தந்தைகள் இல்லாதவங்க தர்ப்பணம் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொடுக்கலாம். ஆனால் இருமுடி தாங்கின பிறகு தான் அதை செய்யணும். ஏன்னா பம்பையிலேயே இருப்பாங்க ஐயர்கள். அந்த ஐயர்கள் மூலியமாக நீங்கள் கொடுத்துட்டு அந்த ஐயப்பனை போய் தரிசனம் செய்யும் போது உங்களுக்கு நிறைய நல்பலன் தர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சபரிமலையில் அப்படின்னு நினச்சா நம்ம தர்ப்பணம் மாலைலாம் போட்டிருக்கோம், நம்ம எப்படி தர்ப்பணம் கொடுக்க அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்குது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தாய் தந்தைகளை நினைக்கிறது மாதிரி ஐயப்பனுடைய தத்துவத்தில் அதுவும் தத்துவ மசின்னு ஒரு விஷயம் இருக்குது. தாய் தந்தைகள் தான் அந்த உலகத்தில் நம்மளை படைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததுனால ஐயப்பனுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு நீங்கள் இருமுடி தாங்கி ஐயப்பனை தரிசனம் செஞ்சீங்கன்னா நிறைய அந்த ஐயப்பனுடைய ஆசி கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து ஐயப்பன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக மற்ற கடவுளுக்கும் இந்த ஐயப்பனுடைய கடவுளுக்கும் வித்தியாசமான வழிபாடு தான் இந்த ஐயப்பனுடைய சபரிமலையுடைய யாத்திரை. சபரிமலையை முழுசாக நம்பணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம முழுமையாக நம்பினா மட்டும்தான் அந்த ஐயப்பனுடைய ஆசி மகர ஜோதி நம்ம கண்ணுக்கு தெரிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு தாய் தந்தைகளை நினச்சிட்டு போய் சபரிமலையை கும்பிடுங்க, நல்ல பலன் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.